கேப்போம். நீ அமைதியா இருடா. டேய் குமாரே, இவன் தான் அவனை அடிக்க வந்தான். என்னடா பண்ண? என்ன பண்ண? அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டான். அதுக்கு இந்த பரதேசி பையன் கை நீட்டுவானா? ஆ?
இந்த மாதிரி அவன் பண்றதுக்கு பறிஞ்சு பறிஞ்சு பேசினா இப்படி புள்ளைய வளர்த்து வச்சிருக்கிய. உனக்கு என்ன மண்ணா நினைக்கிற கல்யாணம்? மூஞ்சி போடுனா.
ஏய், வார்த்தை வார்த்தை அளந்து பேசு. அவன் சக்திவேல் பையன், அவன்கிட்ட பேசுறது எழுதிட்டு பேசு.
ஏய், உனக்கு ஊர்ல வேற ஆளே கிடைக்கலையாடி கல்யாணம் பண்றதுக்கு? ஆ? இந்த கழுத்துல தான் கிடைச்சானா காதலிக்கிறதுக்கு? ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம நீ பாட்டுக்கு பேசாத குழலி. எங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. உங்க அம்மாவுக்கு புரியலையா? கொஞ்சம் எடுத்து சொல்லுப்பா. நீ பண்ண வேலைய சொல்றா. என்கிட்ட நல்லா வாயாடுனல, இப்ப வாய் திறந்து உங்க அம்மா கேக்குறாங்க, பதில் சொல்லு. கல்யாணம் பண்ணா ஒழுங்கா வச்சு வாழணும். அதெல்லாம் புரியாதவனுக்கு எதுக்குடா கல்யாணம்?
இன்னைக்கு உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா, நீ இன்னைக்கு உயிரோடவே உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சி அடிக்கிறாங்க. உடனே சக்திவேலு, அப்பத்தா, முத்துவேலு அவங்க மாறி எல்லாம் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்துடுறாங்க. இவங்களும் கோமதி, மீனா, ராஜி எல்லாமே வெளியே உள்ளேருந்து வந்துடுறாங்க. குழலி சேர்ந்து வந்து நிற்கிறாங்க. என்ன விஷயம், எதுக்கு என் மகனை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன உங்கள் பையன் என்ன என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணு கூட சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும். யார் யார் என் பையனா, யார் உங்க யார் கண்ணால் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே குழலி சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் தான் பார்த்தோம், என்னமோ ஒரு மேனா மீன்கியை கூப்பிட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி குழலி கேட்குறாங்க. அதுக்கு மறுபடியும் குமார் வந்துட்டு, நான் 10 பொண்ணுங்க கூட கூட சுற்றுவேன், அதை கேட்க நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்ன என் சட்டையை பிடிச்சி அடிக்க வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை மறுபடியும் அடிக்க போகவுமேனு நம்ம அரசி இருந்துக்கிட்டு, டே எங்கள் அண்ணன் மேலே கையை வச்சுன்னா உனக்கு அவ்வளோதான் தெரியுமா மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஏன் என்னம்மா அரசி கொஞ்ச நேரம் பேசாமல் இரு அரசி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்கிறாங்க. நீங்கள் பேசாமல் இருங்க அப்பத்தா, இவன் பண்ண ஓக்கியம்லாம் எனக்கு தெரியாமல் இருக்கா, இவன் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் இவனுக்கு பொண்டாட்டியும் கிடையாது, இவன் எனக்கு புருஷனும் கிடையாது. இவனை உங்கள் பேரனை நான் பழி வாங்குறதுக்கோசரம் நான் வந்து நானாக என் கழுத்தில் தாலி கட்டிட்டு தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கவுமே, என்ன காரணத்துக்காகமா இவனை நீ பழி வாங்கணும்னு வந்த அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேட்குறாரு.